Delhi சென்ற முதலமைச்சர் பிரதமரை நேரில் சந்தித்து இரவு 10:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திக்க வேண்டும் என நேரம் கூறினால் இரவு 10:30 மணிக்கு வா என்று சொல்லி இரவு 10:30 மணி வரை காத்திருந்து விரிவான பாதிப்புகளை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே ராஜ்நாத் சிங்கிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய ஒன்றிய அரசு அனுப்பி வைத்த அந்த மத்திய குழுவிடமும் கோரிக்கை விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருக்கிறது. நிறைவாக பிரதமரிடத்திலும் மாண்புமிகு முதலமைச்சர் கோரிக்கை விண்ணப்பம் அளித்தார். ஏறத்தாழ மொத்தத்தில் ஒரு 21,692 கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு இந்த பாதிப்பிற்கு நிதி தேவை என கோரிக்கை விண்ணப்பத்தை பிரதமரிடத்திலே கொடுத்துவிட்டு வெளியில் வந்து சொல்லுகிற பொழுது நான் சொன்ன கருத்துக்களை எல்லாம் ரொம்ப கவனமாக பிரதமர் கேட்டால் அதற்காக நன்றின்னு சொல்கிறார், ரொம்ப பெருந்தன்மையோடு. ஆனால் அந்த படத்தை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல, எனக்கு தெரியல. முதலமைச்சர் கொஞ்சம் சிரிச்சாப்பில் இருக்கார், பிரதமரை கடுகடுங்கிற முகத்தோடு இருக்கார். அதனால் முதலமைச்சர் சொல்கிற பொழுது நான் சொன்னதை மிக கவனமாக கேட்டார், உதவிகள் செய்வதாக கூறினார். அதற்காக நான் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரைக்கும் இது சம்பந்தப்பட்ட இந்த பாதிப்புகள் இங்கே ஒரு 4 மாவட்டம், அங்கே ஒரு 5 மாவட்டம் பாதிச்சிருக்குது. இந்த மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, கால்நடைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ஒன்றிய அரசாங்கம் ஒரு பைசா கூட கொடுக்கல. கொடுத்ததாக சொல்லப்படுகிற நிதி என்பது ஆண்டுதோறும் வழக்கமாக கொடுக்கக்கூடிய பேரிடர் கால நிதி. அது எல்லா மாநிலத்திற்கும் உண்டு, அதே மாதிரி தமிழ்நாட்டிற்கும் உண்டு. அந்த நிதி தான் கொடுக்கப்பட்டிருக்க தவிர இந்த பாதிப்புக்கு இது வரைக்கும் கொடுக்கல. ரெண்டாவது, இது பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முதலமைச்சரும் சொன்னார். இங்கே உள்ள அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லோருமே வலியுறுத்தினார்கள். நிதியமைச்சர் நேற்றைய தினம் அந்த பேட்டி கொடுக்குற பொழுது ஒரு மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் என்கிற அந்த பொறுப்பை உணர்ந்து ஒரு பேட்டி கொடுத்தா தெரியல. ஒரு சாதாரண பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற ஒரு நாளாந்தர பேச்சாளரை பேசுவதைப் போல அவர் பேட்டி கொடுத்திருப்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா ஒரு ஒன்றியத்துக்குரிய அமைச்சர் பாதிப்புகள் குறித்து எங்களுக்கே தெரியும், நாங்கள் படகு கொடுத்தோம், ஹெலிகாப்டர்லாம் கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. ஹெலிகாப்டர் வந்து உண்மைதான், படகு வந்தாலும் உண்மைதான். பாதிப்பு என்று வருகிற பொழுது எல்லோரும் சேர்ந்து இணைஞ்சு தான் செய்யணும். அது ஏன் சாதனை ஓன் சாதனைன்னு அப்படி பட்டியல் போட்டு சொல்வதே ஒரு அநாகரிகமான செயல். Nirmala Sitharaman அப்படித்தான் அதை குறிப்பாக நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு சொல்லி நான் திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறது அவ்வளவு நாகரிகமாக தெரியவில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். ரெண்டாவது, இந்த பேரிடர் முந்தைய காலத்தில் அறிவிக்கலை, முந்தைய காலத்தில் அறிவித்தாங்களா அறிவிக்கலாங்கிறது பிரச்சனை. இப்போ முந்தைய காலத்தில் என்னெல்லாம் பண்ணாங்களோ அது பூராவாக நீங்கள் ஏற்றுட்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. எத்தனை காரியங்களை நீங்கள் அப்படியே மாற்றி அமைக்கிறீங்க. திட்டக்குழு என்ன பண்ணீங்க, கலைச்சிங்கல்ல, முந்தைய காலத்தில் இருந்ததில்ல, அதையும் நீங்கள் கலைக்கிறீங்க. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு நியாயம். இதுக்கு மட்டும் முந்தைய காலத்தில் பார்லிமெண்ட்டில் அப்போ இருந்தவங்க சொன்னதெல்லாம் சொல்லி பேரிடர் என அறிவிக்க முடியாது, சுனாமி காலத்திலே அறிவிக்கலை, அப்படி ஒரு மரபு இல்லை என்று கோரிக்கை நிராகரிப்பதற்கு பழைய அமைச்சர்கள் சொன்னதை சொல்லி நியாயம் கற்பிப்பதற்கான முயற்சியும், ஏற்கனவே கொடுத்த 4000 கோடிக்கு கணக்கு என்ன என்று கேட்பதும் ரொம்ப அநாகரிகமானது, மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்ட ஒரு சூழலில் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அக்கறையும் பொறுப்பும் இல்லாமல் பொறுப்பற்ற முறையில் அரசியல் செய்ய வேண்டும் என்கிற அந்த குறுகிய நோக்கத்தோடு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டாம். இது ஏற்கனவே அண்ணாமலை சொன்னது தான் திரும்ப நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, புதுசாக சொல்லலை. நிர்மலா அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர்கள் அண்ணாமலை சொன்னதை திரும்பவும் நிர்மலா சீதாராமன் அப்படியே வாந்தி எடுக்கிறார். புதுசாக ஒன்றும் புதிய கருத்துக்கள் எதுவுமே சொல்லலை. இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருப்பது, பேட்டி கொடுத்திருப்பது என்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு ஒன்றியத்தினுடைய நிதியமைச்சர் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது, மிகுந்த பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.